Hi friends, welcome to simple vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, அரைச்சி ஒரு வெண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு தான் பார்க்குறோம். இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு மசாலா பொருளெல்லாம் நீங்கள் இந்தளவு இந்த மாதிரி டேஸ்ட்டில் அரைச்சி குழம்பு வச்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இந்த மாதிரி வெண்டைக்காய் குழம்பு கட்டாயம் ஒரு தடவை வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த மாதிரி டேஸ்ட்டில் வெண்டைக்காய் குழம்பு வந்து அரைச்சி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான வெண்டைக்காய் குழம்பு அரைச்சி விட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் குழம்போ பொரியலோ செய்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலேயே நீங்கள் இந்த மாதிரி வெண்டைக்காய் வந்து கழுவிட்டு கட் பண்ணி ஒரு தட்டில் பரப்பி வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து உணர வச்சுட்டு அப்புறமா செஞ்சு பாருங்கள். வளவளப்பு தன்மை கட்டாயம் இருக்காது. இந்த டிப்ஸை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி பாருங்கள். இப்போ வந்து கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டுக்கு தேவையான பொருள் சேர்த்தியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்தியாச்சு. இப்போது அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது மசாலா வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது இதுக்கு வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்திக்கலாம். இந்த தேங்காவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவும் மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சி வடிகட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். வெண்டைக்காய் வதக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் வெண்டைக்காய் சேர்த்திக்கலாம். வெண்டைக்காயை சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதக்கியாச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கின வெண்டைக்காய் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கலாம்.
இதோட கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். வெந்தயம் கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இது சேர்த்திக்கலாம். இதோட பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும், பூண்டு வெங்காயமும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு இந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து அரைச்ச மசாலா பேஸ்ட்டு வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ஒரு நிமிஷம் எண்ணெயிலேயே இந்த மசாலாவை வதக்கிக்கலாம். இப்போ மசாலாலாம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டேன். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி இதுக்கு வந்து சேர்த்திட்டேன். இப்போ இதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இந்த மசாலாலாம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு பிறகு இதில் வந்து புளி கரைச்சி சேர்த்திக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து புளி வந்து இதில் சேர்த்திக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு வந்து காரமும் புளியும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது முத நாளோட அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. தேவையான அளவு புளியும் காரம் எல்லாமே நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு இந்த மசாலா பொருள் எல்லாமே சேர்த்திக்குங்க, கூட்டவோ குறைக்கவோ. நல்லா கொதித்து வரட்டும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு. இப்போ நல்லா கொதித்து பச்சை வாசம் போயிடுச்சு, புளியோட பச்சை வாசமெல்லாம். இப்போ வந்து வதக்கி வச்ச வெண்டைக்காயை இதில் சேர்த்திக்கலாம். வெண்டைக்காய் வந்து ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு. இப்போது கொஞ்சம் நேரம் வெந்தாவே போதும். வெண்டைக்காய் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. மசாலாலாம் வெண்டைக்காயில் இறங்கியிருக்கும். இப்போ வந்து கடைசியாக இதில் தேங்காய் பால் வந்து சேர்த்திக்கலாம். தேங்காய் பால் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை குக் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் அடுப்பு மீடியமில் வச்சு நல்லா கொதி விட்டாச்சு. கடைசியாக கருவேப்பிலை வந்து ஒரு எனக்கு தூவி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லம் வந்து ஒரு சின்ன துண்டாக எடுத்து வச்சுருக்கிறேன், அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம்.
வெள்ளை டேஸ்ட்டு பிடிக்கலைன்னா இனிப்பு டேஸ்ட்டு நீங்கள் வந்து அது வந்து போட தேவையில்லை. ஆனால் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். காரமும் புளிப்பு இனிப்பு எல்லாம் கலந்து வரனால செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையும் வெல்லம் சேர்த்து வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை அரைச்சி விட்டு வெண்டைக்காய் குழம்பு வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி இந்த டேஸ்ட்டில் வெண்டைக்காய் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் வீட்டில் வந்து இந்த ஸ்டைலில் ஒரு தடவை வெண்டைக்காய் குழம்பு வந்து அரைச்சி விட்டு செஞ்சு பாருங்கள்.